வணக்கம். மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்களுக்கு மட்டுமல்ல, நாட்டு மக்களின் நெஞ்சங்களில் ஏராளமான கேள்விகள் நிரம்பியுள்ளன. அவற்றில் சிலவற்றை நான் கேட்கிறேன். ஊழல்வாதிகள் பாஜகவின் கூட்டணிக்கு வந்த பின்பு வாஷிங் மெஷினில் வெளுப்பது எப்படி? நாட்டின் முக்கியமான திட்டங்களுக்கு, சட்டங்களுக்கு இந்தியிலும் சமஸ்கிருதத்திலும் மட்டுமே பெயரிடப்படுவது என்ன மாதிரியான ஆணவம்? ஒன்றிய அமைச்சர்களே நம் குழந்தைகளை அறிவியலுக்கு புறம்பான மூட நம்பிக்கைகளை சொல்லி மட்டுப்படுத்துவது ஏன்? எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்களில் ஆளுநர்களை வைத்து குழப்பம் விளைவித்து என்ன சாதிக்கப் போகிறீர்கள்? பாஜகவில் தேர்தல் வெற்றிக்காக மக்களின் வாக்குகளை பறிக்கும் வாக்கு திருட்டை ஆதரிப்பது ஏன்? இரும்பின் தொன்மை குறித்த அறிவியல் பூர்வமாக தமிழ்நாடு மெய்ப்பித்த அறிக்கையை கூட அங்கீகரிக்க மனம் வராதது ஏன்? கீழடி அறிக்கையை தடுக்க குட்டி கரணங்கள் போடுவது ஏன்? இதற்கெல்லாம் பதில் வருமா? இல்லை வழக்கம் போல் வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியில் பொய் பிரச்சாரத்தை தொடங்குவீர்களா? ஏற்கனவே நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு ஒன்றிய அரசிற்கு பத்து கேள்விகள் என்று மாநிலங்களை கலந்தாலோசிக்காமல் ஜிஎஸ்டி சீர்திருத்தம் என்பது வெற்று முழக்கமா? இந்தியை திணித்து தமிழ்நாட்டு குழந்தைகளின் கல்வியை சிதைப்பது மாற்றாந்தாய் மனப்பான்மை இல்லையா? ஊபி, குஜராத், மகாராஷ்டிரா அளிக்கப்படும் சாலை திட்டங்களை தமிழ்நாட்டிற்கு தராதது ஏன்? புதிய ரயில்வே திட்டங்களுக்கு நிதி ஒதுக்குவதில் தென்னக ரயில்வேக்கு மட்டும் ஏன் பாரபட்சம்? மதுரை, கோவை மெட்ரோ ரயில் நிலையங்களுக்கு அனுமதி தராதது ஏன்? தமிழ்நாடு அரசு நிதியில் கட்டப்பட்ட வீடுகளில் பிரதமர் பெயர் எதற்கு? நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திற்கு வழங்க வேண்டிய நிதி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து கோடி நிதி எங்கே? ஓய்வூதிய திட்டத்திற்கு வெறும் இருநூறு தருகிறீர்கள், ஆனால் தமிழ்நாடு அரசு ஆயிரத்தி அறுநூறு வழங்குகிறது. ஜல்ஜீவன் திட்டத்தில் தமிழ்நாட்டிற்கு சேர வேண்டிய மூவாயிரத்தி எழுநூத்தி ஒன்பது கோடி நிதி ஏன் இன்னும் வரப்படவில்லை? நாட்டின் மக்கள் தொகையில் தமிழ்நாட்டில் ஆறு சதவீதம், ஆனால் நான்கு சதவீதம் மட்டுமே நிதி நிதி பகிர்வு அளிப்பது ஏன் உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளையும் அவர் ஒன்றிய அரசிற்கு எழுப்பிய நிலையில் தற்பொழுது முதல்வர் MKStalin அவர்களும் ஒன்றிய அரசை நோக்கி பல்வேறு கேள்விகளையும் எழுப்பி எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவினை வெளியிட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.